ஏப்ரல் வெக்கேஷனுக்கு நாங்கள் வந்த இடம் தான் அனட்டயா ரிசார்ட். இது சிலாபத்தில் என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பர் சீனரிஸோட அமைஞ்சிருக்கு. இன்டோர் பூல், அவுட்டோர் பூல், ஸ்பான்னு இயற்கை வனப்போட பீஸ்ஃபுல்லான அட்மாஸ்பியரில் இருக்குது. அதோட இங்கே மூன்று நேரமும் வெரைட்டியான ஃபுட் சர்வ் பண்ணுவாங்க. ஓப்பன் புஃபேல உங்களுக்கு பிடிச்சதை எடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருந்தோம்னு பார்த்தா சில்லோல இருக்கிற ரிசார்ட்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்கே இருந்து பீச்சை பாத்தீங்க, சிலோன்னு சொன்னாலே வந்து சீ ஃபுட்டுக்கு தான் ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம். ஸோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பீச்சில் இந்த கரையிலேயே வந்து பார்க்கறதுக்கு மீன் எல்லாம் பெருசா அப்படியே இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பாத்துலீட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட வீடியோஸை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
பாபா வாங்க.
இந்த ரூமுக்குள்ளே வந்தோன்னே உங்களுக்கு பார்த்தா தெரியும், எல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்டாக அடுக்கி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரூமில் என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, வந்த உடனேயே எங்களை ரொம்ப அழகாக காட்டுறதுக்கு கண்ணாடி வச்சிருக்கிறாங்க. அதில் நீங்கள் நின்று உங்களை பார்த்து நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்றதை வடிவாக தெரிஞ்சுக்கொள்ளலாம். அப்புறம் அப்படியே நாங்கள் இங்கால சைடில் வந்தாங்களேண்டா, ஓகே, நார்மலாக எல்லா ஹோட்டல்ஸ்லேயுமே இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு டீ குடிக்கணும் அல்லது நீங்கள் ஒரு காஃபி மேக் பண்ண போகிறீங்களன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் அடுக்கி ரொம்ப அழகாக வச்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் ரூமில் வளமையாக இருக்கிற பிக்சர்ஸ் வந்து இது வந்து கடற்கரை அண்டிய ஒரு ரிசார்ட் என்னபடியாக இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற ஃபேமஸ் வந்து இந்த மீன்பிடி. ஸோ இந்த மீன்பிடியை பிரதிநிதித்துவப்படுத்துகிற வகையில் தான் இங்கே இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் ரொம்ப அழகான ஆர்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வால் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே வந்தீங்களேன்னு சொன்னால் எங்களுக்கு இருக்கிறதுக்கு வந்து நிறைய சோஃபா, அதோடு சேர்ந்து நிறைய பிலோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படியே இங்கே பார்த்தா இன்னொரு கண்ணாடி, மேக்கப் பிரியர்கள், அதாவது கேர்ள்ஸ் வந்தால் உடனே மேக்கப் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ரொம்ப ஆசைப்படுவீங்க. அந்த ஹோட்டலுக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு சொன்னால் நிச்சயமாக உங்களை அழகாக இன்னும் ரொம்ப அழகாக தெரியப்படுத்துறதுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா கண்ணாடி வேணும். ஸோ அதனால தான் அவங்க இதை வந்து நார்மலாக க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதை நீங்கள் திறந்தும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இது வந்து மேக்கப் டேபிள் மாதிரி, இது ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ டியூலெக்ஸ் ரூம்ன்றதால பார்த்தீங்களன்னு சொன்னால் டபுள் பெட் உங்களுக்கு வச்சுருப்பாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் ரொம்பவே ஒரு பெரிய ஒரு சோஃபாண்டு வச்சுருக்குறாங்க. ஸோ நீங்கள் ரொம்ப களைச்சி போய் வந்தீங்களன்னு சொன்னால் அல்லது உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னால் இந்த சோஃபாவில் நீங்கள் வடிவாக நிற்கலாம். ஸோ அதை சுற்றி இந்த இன்டீரியர் டிசைன் ரொம்பவே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் நாங்கள் என்னத்துக்குள்ள வர போகிறோம்னு சொன்னால் பாத்ரூம். ஸோ பாத்ரூம் வந்து இங்கே ரொம்ப நல்லா ரொம்ப பெரிய இடம். இந்த பாத்ரூம் எல்லாமே தனித்தனியாக செப்பரேட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்கப்பா பாத்ரூம் வந்து எப்படி எப்படி என்னென்ன ஃபெசிலிட்டிஸோடு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்களேன்னு சொன்னால் வா, ரொம்பவே பெரிய ஸ்பேஷியஸான ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. நிறைய இடத்துல இப்படியான பாத் செட்டப் வந்து குறைவு. ஒரு சின்ன ஸ்பேஸில் தான் எங்களுக்கு இப்படியான குளிக்கிற இடங்கள் இருக்கும். ஆனால் இது ஒரு ஃபோர் ஸ்டார் ஹோட்டல்லையே இப்படியான ஒரு பாத் செட்டப் இருக்கிறது உண்மையாகவே நல்ல விஷயம். அதே நேரத்தில் கீழே இங்கே பார்த்தீங்களேன்னு சொன்னால் வூடால தான் எல்லாம் செய்திருக்கிறாங்க. ஸோ இது ரொம்பவே ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியான செட்டப் தான். இந்த ஹோட்டலில் வந்து அந்த விஷயம் உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், நார்மலாக வந்து நீங்கள் இப்போ ஹோட்டலில் வந்தீங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இப்போ ஷாம்போ, ஷவர் ஜெல், கண்டிஷனர் இது எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் கட்டாயமாக அதை கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் ஹீட்டரும் இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் ஹீட்டர் ஆன் பண்ணினீங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு ஹாட் வாட்டரை யூஸ் பண்ணியும் நீங்கள் குளிக்கலாம், இல்லை உங்களுக்கு நார்மல் வாட்டரை யூஸ் பண்ணியும் நீங்கள் குளிக்கலாம். ஸோ இந்த பாத்ரூம் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. அதாவது உங்களுக்கு டாய்லெட் பிரம்பா, இங்கால வாஷ்ரூமுக்கு இருக்கிற மற்ற குளிக்கிற ரூம் பிரம்பா இருக்குது. அதே நேரத்தில் இங்கே இந்த பாத் செட்டப் பிரம்பா இருக்குது. அப்படி இந்த மூணுமே தனித்தனியாக செப்பரேட்டாக ஒரு ஸ்பேஷியஸான இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த ரிசார்ட்லேயே பார்த்தீங்களன்னு சொன்னால் இங்கே இப்படி கொஞ்சம் விலாஸ் இருக்குது. இது இந்த பொண்டோட சேர்ந்த இந்த வியூ ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகான ஒரு வியூவாக இருக்கும். இப்படி வந்து நிறைய விலாஸ் வந்து இங்கே இருக்குது. அது வந்து இந்த நேச்சரோட இந்த பீச் வியூவோட வந்து நிறையவே இருக்குது. அங்கால இருக்கிற அந்த பீச்சில் வந்து சரியான ஹொட்டாக இருக்கும். அது இதில் இங்கால பகுதிகளும் வந்து பார்த்தீங்களேன்னு சொன்னால் அப்படியே நேச்சுரல் வியூவாக இருக்கும். ஸோ இங்கே நார்மலாகவே சிலாபம் வந்து ஓரளவு ஹொட்டான ஏரியா தான். ஆனால் இப்படியான இந்த இடத்துல இந்த பொன் சைட்டில் வந்து இப்படியான இந்த விலாஸ் அமைஞ்சிருக்கிறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். இதில் நிறைய விலாஸ் இருக்குது. ஸோ இங்கே போகிறதுக்கு அவங்க இதுக்கான இப்படி பாதைகள் அமைச்சு விட்டுருக்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஒவ்வொரு ரூமுக்கும் இப்படியான என்ட்ரன்ஸ் வந்து இருக்குது.
ஸோ இங்கே எல்லாமே வந்து ஒரே டைப்பான விலாஸாக தான் இருக்குது. ஸோ சேம் ஸ்ட்ரக்சர் டிசைனில் தான் இந்த விலாஸ் வந்து அமைஞ்சிருக்கு இங்கே. ஸோ இந்த வியூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே இந்த மரங்களுக்கு நடுவில், குளத்துக்கு நடுவில், இந்த பீச்சுக்கு நடுவில் இந்த விலாஸ் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
நம்ம நிக்கிறேன். பையன்தான் பயன்தான் பயப்படு பயப்பட வேண்டாம். அந்த அந்த பயப்படு.
ஸோ இங்கே பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இங்கே ரிலாக்ஸேஷனுக்காக இங்கே ஸ்பாக்கு வந்திருந்தோம்.
கையெடு கையெடு கையெடு. அடி அடி அடிச்சு கடி அம்மா கடி கடி ரெண்டு அடிங்க அடிங்க இருக்கு அடிங்க அடிங்க அடிங்கடா அடிங்க ரெண்டு அடிங்க ரெண்டு அடிங்க.
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இந்த ஈவினிங் நேரத்தில், அதாவது சூரியன் மறைய போகிற நேரத்தில் பீச்சில் அந்த காட்சியை கண்டு கழிக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் தெரியும், அந்த பீச்சில் நின்று சூரியன் மறையல பார்க்குற ஒரு காட்சியை ரொம்ப அழகா இருக்கு.
Sanju going sir.
அலையே சிற்றலையே கரை வந்து வந்து போகும் மலையே, என்னை தொடுவாய் மெதுவாய் படர்வாய் என்றால் நுரையாய் கரையும் மலையே, தொலைவில் பார்த்தால் ஆமாம் என்கின்றாய்.
Sanju ஓடியா.
O Y G. அம்மா, தண்ணியை தூக்க போறேன்.
ஓய், இந்த அந்த மாமாக்கள் வராங்க பாபா எடுக்கிறதுக்கு.
தண்ணி ம்?
ம்
தண்ணியை துடக்க போறேன்.
அவங்களுக்கு போய் நான் சொல்லிட்டு வரேன் வாட்டர் வேணும். சஞ்சு.
அப்பா கிளம்ப கிடக்கிறமா?
ம்
வேற காலம் விடுங்க.
வாரன் வாரன்.
சண்டை மாதிரி அழுவாய்.
அழுவீங்களா? இங்க வாங்க பாபா.
அப்பா அம்மா அப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பாத்துலீட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட வீடியோஸை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய்.